வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் சோ உங்களுக்கு வந்து ஏழாம் தேதி பதிமூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதும் பார்க்க போறோம் எப்போதுமே சொல்றதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பலங்களை பார்க்க விட மகர ராசிக்கான பலங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் தசாபக்தி பழங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வரும் அதை வந்து பர்ஃபெக்டாக வந்து நிகழ் பண்ணி பார்க்கணும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அதுக்கப்புறம் பரிகாரங்கள் ஸோ அந்த தசாபக்திகளுக்கான பரிகாரங்களும் சொல்லியிருக்கோம் ஸோ அந்த தசாபுத்திகளுக்கு அந்த பரிகாரம் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும் வீடியோட இருந்தால் டிப் ஆஃப் தி வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் மகர ராசி ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி மூணில் இருக்காருங்க ஸோ மூணில் இருக்கும்போது பிரயாணங்கள் ஸோ பிரயாணங்கள் நல்லா வெற்றி கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு என்னென்னா இது ரெண்டாம் மூணில் இருக்கும்போது கொஞ்சம் கலவரங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ யார் என்ன சொன்னாலும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு ஸோ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அது ரொம்ப மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா ஆறில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் நிறைய கொடுத்துருவோம் ஸோ கொஞ்சம் மழைச்சுனா எல்லாமே சிறப்பு தான் அதுக்கப்புறம் நான்காம் அதிபதியான செவ்வாய் நான்காம் அதிபர் செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது தாயறல் உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள கவனமாக இருக்கணும் வண்டி வாகனம்லாம் ஓட்டும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதியான சுக்ரன் சுக் சுக்ரன் வந்து ஆட்சி படத்தோடு இருக்கும்போது சிறப்பான விஷயங்கள் நல்ல ஒரு சந்தோஷங்கள் குதூகலங்கள்லாம் இருக்கிறதுக்கான தொழில் ரீதியான விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் வேலை பலுக்கள் அதிகமாக இருக்க முடியாது ஃபீலை உருவாக்கும் அதுவும் சுக்கரன் தசாபுத்தி அந்த கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மற்றபடி வேறு யாருக்கும் ஒரு பிரச்சனை கிடையாது பட் படி எல்லாமே சந்தோஷங்களையும் குதிரையும் அள்ளி தரதுக்கான இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு குழந்தைகளால் வந்து ஒரு சந்தோஷங்கள் கண்டிப்பாக ஏற்படுங்க ஸோ அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான புதன் ஸோ ஆறாமதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து நல்ல ஒரு ஏற்றங்களை ஆட்சி ஆட்சிப்படுத்துகிறனும் வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபம் கிடைக்கிறாலும் புதிய மாற்றத்தால் நல்ல லாபம் அதாவது உத்தியோக உயர்வு இதெல்லாமே கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதெல்லாமே சூப்பருங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு ஏழாம் அதிபதி ஏழாம் மதிப்பான சந்திரன் வந்து பார்த்தா பெருந்த லாபங்களை அள்ளி கொடுக்கும் ஸோ உங்கள் வேலை சின்ன சின்ன மூத்த சவர்களுக்கு ஒரு சின்ன அப்படி இப்படி ஒரு டென்ஷன் தானே அதுக்கப்புறம் எல்லாமே இருக்கான வைப்பெல்லாம் இருக்கும் குடும்பத்துக்காக சின்னதாக செலவு பண்ணுறமான விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தும் எட்டாம் அதிபதியான சூரியன் வந்து ஆறில் இருக்கும்போது வேலை செய்கிற இடங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல் ஆகணும் பாசஸ் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ கொஞ்சம் வாக்குவாதங்களை கௌத்து கவனமாக பார்த்துக்கணும் அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து ஆறில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுறது ஒரு ஸ்டேட் உடன ஒரு ஸ்டேட் போடுறது இந்த மாதிரி பிரயாணங்கள் இருக்கிறதுக்கான அப்படிலாம் நிறைய இருக்கு பத்தாம் அதிபதியான சுக்ரன் பத்தாம் அதிபதி சுக்ரன் வந்து அஞ்சில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றலெலாம் ரொம்ப சிறப்பாக இருந்தாலும் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு பெரிய லாபங்கள் வரதுக்கான ஆகிப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டியில் இருக்கும்போது மூத்த சகோதர நண்பர்கள் விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்திருக்கும் அதனால் கொஞ்சம் நம்ம மன சங்கடங்கள் வரதுக்கான ஆகியோரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் பன்னெண்டாம் அதிபதி வந்து ஆறுல இருக்கும் வந்து வேலை விஷயமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும் கடன் சம்மந்தமான விஷயம் நினச்சிட்டு ஐயோ கொஞ்சம் திங்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க ஸோ அதெல்லாம் நல்ல மாற்றங்கள் வரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நல்லது வருமானத்துக்கு எந்த குறைவு இருக்காது ஏதாவது ரூபத்தில் வந்து காசு தான் இருக்கும் ஸோ மற்றபடி என்னங்க இதுவரை பார்த்தது பொது பலங்கள் இப்போ பார்க்க தசாபத்தி மகள் லகனமாக இருந்து சூரியன் திசாபுத்தி வந்தவங்க சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் கவனமாக கடன் சம்மந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது பாசஸ் கிட்ட பேசணும்னு கொஞ்சம் பார்த்து பேசுங்க மகர லக்னமாக வந்து சந்திரன் தேசா சந்திரன் வந்து சிறப்பான லாபங்கள் நல்ல ஏற்றங்களை கொடுத்தாலும் திங்கள் செவ்வாயில் வந்து நண்பர்கள் விஷயங்களையும் மூத்த சவ சம்பந்தம் சின்ன சின்ன மன உளைச்சலை கொடுத்ததும் கொஞ்சம் கவனமாக இருந்துதுங்க மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தேசா பற்றி வீடு சம்பந்தமான விஷயங்கள் சொத்து சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் வண்டி வாகனங்கள் ஓட்டுறதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது மகர லகனமாக வந்து ராகு தேசாவு ராகு ரெண்டில் இருக்காருங்க அது வந்து வேலை விஷயங்கள் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் ஒரு எம்என்சி பெரிய நிறுவனங்களால் ஒரு புது கம்பெனியால் ஒரு பெரிய லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை ஒரு வேறு செஷன் மாறினால ஒரு உத்தியோக உயிர்கள் நல்ல லாபம் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அதேமாதிரி ரொம்ப சூப்பர்ங்க ஸோ சிதை சமாதிகளுக்கு போய் வழிபாடு பண்ணுறதுனால நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு மகர லக்னமாக இருந்து குரு தசாப்தினம் குரு வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான விஷயம் நல்லா ஏற்றங்கள் கொடுக்கும் வேலையில் வந்து கொஞ்சம் அழைச்சிட்டு வந்தால் சிறப்பான வள பழங்களையும் நல்ல லாபங்களையும் கொடுக்கறதுக்கான இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு சனி தசாப்தம் சனி மூணில் இருக்கும்போது கழகங்கள் ஸோ கழகங்கள் வரும்போது கொஞ்சம் கவனமாக விடும் யார் என்ன சொன்னாலும் அப்படியே மைண்டில் ஏற்றிட்டு கத்தாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து யோசித்து முடிவு ரொம்ப ரொம்ப மற்றபடி லாபங்களுக்கு எந்த வித குறையும் இருக்காது மகர லக்னமாக வந்து புதன் தசாபுத்திலும் புதன் வந்து ஆறில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள்லாம் இருக்கும் ஸோ நல்ல ஒரு பிரயாணங்களும் புதிய பதவியை கிடைக்கிறதுக்கான ரொம்ப சுபாக இருங்க அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மகர லக்னமாக இருந்து கேது விதேசாகிறது கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டியில் இருக்கும்போது சட்ட ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏதாச்சும் சட்ட ரீதியான விஷயங்கள் சிக்கல்களோ டென்ஷன்ஸோ வரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அது வந்து அந்நி மதத்தினரிடம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது மர லக்னமாக வந்து சுக்கர தசாவது சுக்கன் சிறப்பான பழங்களை கொடுக்கும் குழந்தைகளாக நல்ல சந்தோஷங்களும் குதூகலமும் நல்ல ஒரு ஹாப்பியஸ்ட் கண்டிப்பாக வரும் தொழில் ரீதியான விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப பெருசாக பண்ணாமல் இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ மற்றபடி என்னங்க ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் இப்போ பார்க்க போகிறது பரிகாரங்கள் பரிகாரங்கள் ஸோ பரிகாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் புத்தி அந்தரவங்க நடக்கிறவங்க என்ன மாதிரி ப பரிகாரம் பண்ணணும் அப்படின் போது சூரியன் தசா புத்தி அந்தரங்க நடக்கிறவங்க வந்து யாராவது வயதானவர்களுக்கு வந்து ஆடை வாங்கி கொடுக்குறது ஒரு துணி மணி எடுத்து கொடுக்குறதுனால நல்ல லாபங்கள் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது சிறப்பான விஷயங்கள் நடக்கும் ஸோ அது வந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கும் கண்டிப்பாக பண்ணுங்க ஸோ அதுக்கப்புறம் சந்திரன் தசாபுத்தி அந்த நடக்கும்போது ஏதாவது சாப்பாடு அரிசியும் தேவையான ஒரு கஷ்டப்படும் ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி கொடுக்குறாங்க இல்லை சாப்பாடு வாங்கி கொடுக்குறது அதுவும் வந்து எப்போ வாங்கி கொடுக்கணும் போது உங்களுக்கு திங்கக்கிழமைகளில் வந்து வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பான படங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க ஸோ யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த செவ்வாய் செவ்வாய்க்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்து தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படி என்னால் தோரம் பருப்புலாம் வாங்கி கொடுக்க முடியாது செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்காங்களா பாவன் ரொம்ப கஷ்டப்படுற செக்யூரிட்டி கார்டுக்கெல்லாம் வந்து எதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்குறது அவங்களுக்கு காசு கொடுக்குறது வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் ராகு தேசா புத்தி அந்திரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் வந்து பார்த்தோம்னா கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க ஸோ கோதுமையை வந்து நீங்கள் தானமாக பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பான பழங்களை கொடுக்கும் அப்படி இல்லைனா சப்பாத்தி வாங்கி கொடுங்க ஸோ சப்பாத்தி வாங்கி யாருக்காச்சும் கஷ்டப்படுறோம் சப்பாத்தி வாங்கி தான் சிறப்பான பலங்களை கொடுக்குங்க யாருக்கெல்லாம் வந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது மொச்சை பயிர்களை வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்லது சப்போஸ் எனக்கு வந்து மொச்சைப்பயர்லாம் வாங்கி கொடுக்க முடியாது சார் அப்படின்னா யாராச்சும் பெண்களுக்கு வந்து ஏதாச்சும் ஆடை தானம்ன்றது ரொம்ப சிறப்பான பழங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து சனி தசாபுத்தி அந்திரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணணும் போது சாப்பாடு யாருக்காச்சும் வந்து சனி கிழமைகளில் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறது இல்லை கஷ்டப்படுறது ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்களும் ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க யாருக்கெல்லாம் புதன் தசா புத்தி நடக்குதோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து யாருக்கா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பென்சில் பேனாக ஃபீஸ் கட்டுறது எல்லாமே ரொம்ப சிறப்பு அது மட்டும் இல்லை ஒரு கோதுமை வாங்கி கொடுக்கலாம் ஸோ கோதுமையோ இல்லாட்டி வந்து ஒரு சப்பாத்தி ஏதாச்சும் வாங்கி கொடுத்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் வந்து யாருக்கெல்லாம் கேது திசா புத்தி அந்த நடக்குதோ ஸோ அவங்கெல்லாம் வந்து என்ன மாதிரி விஷயங்களே பண்ணணும் அப்படின்னும் போது அவங்க வந்து மொச்சைப்பயிர்களை வந்து தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு ஸோ மொச்சை பயிரில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கலாம் அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் பெண்கள் யாராச்சும் வந்து கஷ்டப்படுற பெண்களுக்கு வந்து துணிமணி தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான பழங்களை கொடுக்குங்க ஸோ அதுக்கப்புறம் வந்து வேறு என்னங்க மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பு தான் என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த தானம் தர்மங்கள் வந்து அந்த கிழமைகளில் பண்ணும்போது சிறப்பான பழங்களை கண்டிப்பாக கொடுத்துரும் இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா டிப் ஆஃப் த வீக் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போதும் நிம்மதியான வாழ்க்கை வாழ என்ன பரிகாரங்கிறதான் பார்க்க போகிறோம் ஸோ நிம்மதியான வாழ்க்கை என்னும்போது நிறைய பேருக்கு வந்து நிறைய குறைகளோடு நிறைய சிக்கல்களோடு தான் இருக்கும் ஸோ எனக்கு வந்து இந்த ஜாதகம் இல்லை சேர இதுனா நீங்கள் ஒரே விஷயத்தை பர்ஃபெக்டாக பண்ணிவிட்டோம் ஒரு பர்டிகுலர் டைம் அது வந்து விடிய காலையில் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ அது வந்து நம்ம ரொம்ப பிரம்ம முகூர்த்த வேலைன்னு சொல்லுவோம் பிரம்ம முகூர்த்த வேலைங்கிறது வந்து விடிய காலையில் மூணு மணியிலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஆறு மணி வரை இருக்கும் நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் நாலரை மணிக்கு எழுந்திரிக்கலாம் அஞ்சு மணிக்கெலாம் பட் அந்த டைம்ங்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு டைமாக இருக்கும் அந்த காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து ஒன்றும் இல்லை சின்னதாக விளக்கு நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி என்ன மதம் இருந்தாலும் சரி ஒரு விளக்கு ஏற்றிட்டு அமைதியாக உட்காந்து உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் எதுவாக வேணால் இருக்கலாங்க இஷ்ட தெய்வமாக இருக்கலாம் இல்லை உங்கள் குலதெய்வமாக இருக்கலாம் ஏதா இருந்தாலும் சரி அந்த விளக்கு ஏற்றிட்டு உட்காருங்க அதுக்கு நீங்கள் வந்து என்னை குளித்து நான் ரொம்ப க்ளீனாக அப்படியே வந்து குளித்து பட்டையெல்லாம் அடிக்கணும்னா நான் சொல்லவே இல்லை பூ போடணும் அது போடணும் வத்தியிருந்தாலும் சும்மா ஒரு வேலைக்கு ஏற்றிட்டு ஜஸ்ட்டு உட்காந்து மெடிடேஷன் பண்ணுங்கள் உங்கள் தெய்வத்தை ஜபம் பண்ணுங்கள் ஸோ உதாரணமாக ஒரு கணபதி வச்சுன்னா ஓ மகானம் ஓம் மகாநாயகன் இப்போ எனக்கு கடன் தொல்லை இருக்குது வழக்கு தொல்லை இருக்குன்னா கணபதி வேண்டுங்க இல்லைங்க நான் கணபதியோட அப்படி ஆஞ்சநேயர் வேண்டாம் ஸோ இந்த மாதிரி கடன் கடன் சம்மந்தமான விஷயங்களுக்கு வந்து கணபதியையும் ஆஞ்சநேயும் வந்து விடிய காலில் வந்து நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்யும்போது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க ஸோ எனக்கு வந்து நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து காலையில் எழுந்து ஒன்றும் இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணாலே போதும் ஃபேஸ் வாஷ்ன்னு விலைக்கேற்றிட்டு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது வந்து நல்ல ஒரு கணவன் அமைவதற்கான ஒரு பெண்ணுக்கு அருமையான ஒரு கணவன் அமையனால் செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானை வணங்குவதெல்லாம் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து நிலபுலன்களால் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது எனக்கு வந்து நிலபுலன்கள் வந்து ஒரே சங்கடமாக இருக்குங்க அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து ஒரு பெருமாள் வழிபாடு பண்ணுறதோ பெருமாள் சம்பந்தமான ஸ்லோகம் சொல்கிறதோ இல்லை இப்போ ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயணா சொன்னாலும் சிறப்பான பலங்கள் நிலபலங்களாக வரும் ஸோ இந்த தாய்மாமன் உறவு வந்து பார்த்திங்கன்னா எதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அதெல்லாம் க்ளியர் ஆகிறதுக்கானலாம் வந்து அந்த புதன் வந்து இருக்கும் அது நிலபுலன்களாக எனக்கு சொத்துக்களில் வந்து கேஸ் இருக்குது பிரச்சனைகள் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள் சிறப்பான பலங்களை கண்டிப்பாக கொடுத்துரும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சட்ட ரீதியான விஷயங்கள் ஸோ ரொம்ப சட்ட சிக்கல் இருக்குது கோர்ட் கேஸ் இருக்குனாலும் நீங்கள் கணபதியும் ஆஞ்சநேயம் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஆண்கள் ஸோ எனக்கு வந்து கல்யாணமே ஆகலைங்க ரொம்ப நாளாக வந்து நாங்கள் திருமணத்துக்காக எதிர்பார்த்துட்ருந்தேன் பட் ஆனால் எனக்கு வந்து திருமணம் ஆகலை அப்படிங்கிறவங்க வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான வரும் டெய்லி எழுந்து காலையில் அந்த விடிய காலையில் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஓம் மகாலட்சுமி நான் ஓம் மகாலட்சுமி மனசார வந்து பிரார்த்தனை பண்ணும்போது அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க ஸோ அதாவது அதுக்கப்புறம் தொழில் தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து எனக்கு வந்து பாதிப்பு போது குல தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ காலையில் எழுந்து எல்லோருமே குல தெய்வம் வழிபாடு பண்ணுறது காலையில் ரொம்ப நல்லது தொழில் ரீதியான இருக்கிற பிரச்சனைகளை தீர்வு பண்ணோம்னா தொழில் நம்ம சனீஸ்வர பகவானைலாம் இல்லை நீங்கள் வந்து குலதெய்வத்தை வந்து வழிவழிக்கும் ஒரு கற்பனை சாமி உணங்குகிறீங்கன்னா ஓம் கற்பணசாமி நம்ம ஓம் சாமி வணங்குறது ரொம்ப சிறப்பான படங்களை கொடுக்கும் அப்படி எனக்கு குலதெய்வமே தெரியாதுங்க அப்படிங்கிற போது ஹரிஹரசுதன ஐயப்பனை வணங்குவதனால் உங்களுக்கு வந்து அந்த தொழில் ரீதியான பிரச்சனைகள் வந்து கண்டிப்பான ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க அதுக்கப்புறம் சில பேர் குழந்தை இல்லாதவர்கள் என்ன போது தட்சிணாமூர்த்தி இல்லைனா யாரும் மகான்கள் யாராச்சும் ஒரு மகான்களை வழிபாடு பண்ணுறதுனால வந்து குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமிகளில் வந்து அந்த குழந்தை பேர் வேண்டி விரதம் இருந்து நீங்கள் வந்து அந்த சித்தர் சமாதிகளுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுவது சிறப்பான படங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அதே மாதிரி வேலை விஷயங்கள் ஸோ எனக்கு வந்து வேலை இல்லைங்க எனக்கு வந்து வேலை சரியாக அமைய மாட்டேன்ட்டவங்களும் நீங்கள் வந்து ஒன்று நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டதுனால நல்ல வேலை கிடைக்கும் இல்லைங்க எனக்கு குலதெய்வம் தேடினா ஹரிகர சுதன் ஐயப்பனை வந்து ஓம் ஐயப்பானோ ஓம் ஐயப்பனும் நீங்கள் வந்து சே சாண்டிங் பண்ணி பாருங்கள் இதில் வந்து அந்த பர்டிகுலர் டைம் அதுதான் ரொம்ப முக்கியம் விடிய காலையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அது மூணுலேருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பான பலங்களை கொடுக்கும் இல்லைங்க எனக்கு அதெல்லாம் முடியாதுங்கன்றவங்க வந்து நைட்டு சப்போஸ் வந்து நான் வரதே நைட் ஆகிடுங்க பரவாயில்லன்னா நைட்டு வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் சைலன்ஸ் தான் இதில் ரொம்ப முக்கியம் ஓகேங்களா ஒரு சைலண்ட்டான நேரத்தில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு வாங்க லைஃப்பில் வந்து பார்த்திங்கனா நீங்கள் அடுத்த கட்டத்தில் ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகி போவீங்க இது வந்து அற்புதமான விஷயங்களே கண்டிப்பாக கொடுக்கும் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா உங்களை வந்து காப்பாற்றுகிற இருக்கும் உங்கள் ஜனகால ஜாதகத்தில் வந்து கர்ணன் ஒன்று ஒன்று இருக்கும் இந்த கர்ண தேவதைக்கு என்ன சாமிங்கிறத பார்த்து அதை நீங்கள் வந்து வணங்குனீங்கன்னா சிறப்பான பலன்களை கொடுத்துருங்க ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான பலன்களும் இந்த வழிபாடை தொடருங்கள் அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு கைக்கு வரும் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை கண்டிப்பாக முன்னேறிங்கன்னு சொல்லிவிட்டு உங்களோட விட இருக்குது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வரேன்